கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் 10ஆம் அதிகாரத்திலே 8வது வசனத்திலே, வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள், இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். மத்தேயு நற்செய்தியாளர் இங்கு சீடர்களை அழைத்து ஊழியத்திற்கு அனுப்புகிறார். ஊழியத்திற்கு அனுப்பி அவர் சொல்லுகின்ற அறிவுரை இங்கு பார்க்க முடிகிறது. இதில் முக்கியமாக 8வது வசனத்திலே ஊழியத்தின் அடிப்படையே இதுதான். இயேசு கிறிஸ்து 3 ஆண்டு கால திருப்பணியிலே மக்கள் மத்தியிலே செய்த காரியங்கள் 8வது வசனத்திலே இடம்பெறுகிறது. அதாவது அந்த ஒரு வசனத்தில் மட்டும் 6 காரியங்கள் இடம்பெறுகிறது. வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்க வேண்டும், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ண வேண்டும், மரித்தோரை எழுப்ப வேண்டும், பிசாசுகளை துரத்த வேண்டும், இலவசமாய் பெற்ற அந்த ரட்சிப்பை இலவசமாய் கொடுக்க வேண்டும். 6 காரியங்கள் இதில் இடம்பெறுகிறது. இந்த 6 காரியங்கள் இயேசு கிறிஸ்து செய்ததை சீடர்களுக்கு செய்ய வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். அந்த ஊழியத்தின் காரியம் இப்போது இருக்கிறதா? இந்த 6 காரியங்கள் ஊழியர்கள் மத்தியிலே, போதகர்கள் மத்தியிலே, எவாஞ்சலிஸ்ட் போன்ற வல்லமையான ஊழியக்காரர்கள் மத்தியிலே இந்த 6 காரியங்கள் வெளிப்படுகிறதா என்று நாம் ஆராய்ந்து பார்ப்போம் என்று சொன்னால், ஆதியில் திருச்சபையில் இருந்த பணிகள், ஊழியங்கள், வல்லமைகள், அற்புதங்கள், அடையாளங்கள் இப்போது இல்லை. காரணம் ஏன் அது இப்போது நடைபெறவில்லை? ஏனென்றால் வியாபாரம் ஸ்தலமாக மாற்றப்பட்டு விட்டது. ஊழியக்காரர்கள் ஒரு சுகத்தை கடவுள் மூலமாக கொடுத்து விட்டால் அதை விளம்பரப்படுத்தி பணத்தை வருமானமாக ஈட்டுகின்ற ஊழியக்காரர்களாய் மாறிவிடுகிறார்கள். அதனால வியாதிகள் சுகம் பெறுவதாக பார்க்க முடியவில்லை. அடுத்து குஷ்டரோகிகளை யாரும் தொடுவதே கிடையாது. மரித்து போனவர்களை யாரும் உயிரோடு எழுப்புவதே கிடையாது. மரித்து விட்டால் கல்லறை தேடுகின்ற விசுவாசிகள், மரித்து இருக்கிற மனிதரை நான் உயிரோடு எழுப்புகிறேன் என்று முன் வருகிற ஊழியக்காரர்கள் யாரும் இல்லை. பிசாசுகள் துரத்த வேண்டும். சத்தியத்தை அறிந்த சாத்தான்களாக தான் இருக்கிறார்கள். இலவசமாய் பெற்ற அந்த ரட்சிப்பை பணத்துக்காக வியாபாரம் பண்ணுகிறார்கள். ரட்சிப்பை இலவசமாய் கொடுக்க வேண்டும் என்று கொடுக்கிறார் இயேசு கிறிஸ்து கட்டளையிடுகிறார். இந்த 6 காரியங்கள் நடைபெறவில்லை இந்த காலத்திலே. ஏனென்றால் அது இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக செயல்படுவதனாலே இப்படிப்பட்ட காரியங்கள் நடைபெறுவதில்லை. அதாவது நற்செய்தி குறுகி போய்விட்டது. ஊழியங்கள் ரொம்ப சுலபமா யாரு தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரன் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை இந்த காலத்திலே மாற்றப்பட்டு விட்டது. அதனாலே திருச்சபைகள் வேகமாக பரவில்லை, உருவாகவில்லை, சத்தியங்கள் உருவாகவில்லை. இதற்கெல்லாம் காரணம் நாம் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இதற்காக அற்புதங்கள் அடையாளங்கள் செய்யப்படுகிற ஊழியங்கள் இப்போது நடைபெற வேண்டும் என்று கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும் தொடர்ந்து ஜெபிப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென்.